அற்புதமான பதிவில் இன்று தை அமாவாசை பற்றி பார்ப்போம். தை அமாவாசையின் சிறப்புகள். பித்ருகாரனாகிய சூரியனும் மாத்ருகாரனாகிய சந்திரனும் கர்மகாரனாகிய சனியின் வீடான மகரத்தில் கூடும் நன்னாள் தை மாதத்தில் வருகிறது. எனவே அன்றைய தினத்தில் நம் முன்னோர்களுக்கு செய்யும் தர்ப்பணம் கட்டாயம் நல்ல பலன்களை கொடுத்து வாழ்வில் சுபிட்சங்களை வாரி வழங்கும். நமது வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருகள் தங்களது சந்ததியினர் நலமுடன் வாழ, பல தடைகள் நீங்க, பல தோழங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய நாளாகும். அந்த நாளில் நாம் மிகவும் மனமகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும். தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாளில் பூவுலகத்திற்கு வந்து புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்ச காலத்தில் நம்முடனே இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் நம்மை ஆசீர்வதித்துவிட்டு மீண்டும் பிதுலோகத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகம். அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமணத்தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்மவினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். வருகிற தை அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். தை அமாவாசை வழிபாடு. தை அமாவாசையில் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவருக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். நீண்ட நாளாக வருந்தி வந்த நோய் அகலும். மனக்கலக்கம் நீங்கும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். திருப்புல்லானி, ராமேஸ்வரம், கோடியாக்கரை, பூம்புகார், திருவெண்காடு, திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பவானி, கூடுதுறை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம். அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்மா சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவழியினருக்கு பெரிதும் நலம் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகாஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும். தை அமாவாசை என்று இந்த சக்தியானது மிகவும் அபரிதமாக பெருகுகிறது. முன்னோர்களுக்கு 3 கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதுர் தேவதைகள் சூரியனிடம் வழங்குகிறார்கள். அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம். அமாவாசை நாட்களை தீர்த்தக்கரைகளில் நீராடும் போது பிதுர்காரராகிய சூரியனுக்கு இரு கைகளிலும் நீர் விடும் அர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மை தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி 3 முறை அர்க்கியம் செய்வதன் மூலம் சூரியனின் அருளையும் பூரணமாக பெறலாம்.